ஸ்ரீ ரமண அருளமுதம். கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே ஆள் வேணுமா? ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்திருந்த ஒரு பெண்மணி கடவுளிடம் பிரார்த்தனை செய்தால்தான் கடவுளிடமிருந்து நன்மையை பெற முடியும் என்ற கருத்துடையவராக இருந்தார். அந்த பெண்மணி பகவான் ரமணருடன் நடத்திய உரையாடல்.
ஜீவாத்மா பரமாத்மாவுல கரைஞ்சிடுச்சுன்னா எப்படி உலக நன்மைக்காக இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ண முடியும்?
நீங்க கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணி முடிக்கும்போது ஆமேன்னு சொல்றேன். அதுக்கு அர்த்தம் உன்னிஷ்டமே நடக்கட்டும். உன்னிஷ்டமே நடக்கட்டும்னா எதுக்கு பிரார்த்தனை பண்ணணும்? கடவுள் இஷ்டம்தான் எல்லா நேரத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் நடக்கிறது. நம்மளோட இஷ்டத்துக்கு நடக்காது. இத உணர்ந்து சும்மா இருக்கணும். எல்லோரையும் அவர்தான் பாத்துக்கிறார், அவர்தான் படைச்சார். எல்லோருங்கிறதுல நாமளும் சேர்ந்ததுதான். எல்லாத்தையும் பாத்துக்கிறவர் நம்மள மட்டும் விட்டுடுவாரா? அவர் இஷ்டத்துக்கு விட்டுடணும், அடங்கிடணும். இந்த முடிவுக்கு வர சாமானிய அறிவு போதும். உங்களோட தேவைய அவர்கிட்டே முறையிட வேண்டிய அவசியம் இல்ல. அவருக்கே தெரியும், பார்த்துப்பார். ஏன் பிரார்த்தனை பண்றேல்? ஏன்னா உங்களாலே முடியலன்னு தெரியறது. ஒரு சக்தி உங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறேன். உங்களை படைச்சு பாதுகாக்கிறவருக்கு உங்களோட இயலாமை தெரியாதா? நீங்க புலம்பினாத்தான் தெரியுமா?
ஆனா பிறர்க்கு உதவுறவங்களுக்கே கடவுள் உதவுவார்.
நிச்சயமா உங்களுக்கு உதவிக்கோங்கோ, அதுதான் கடவுளோட இஷ்டம். ஒவ்வொரு செயலும் அவர் தூண்டுறதாலேயே நடக்கிறது. பிறர்க்காக பிரார்த்தனை பண்றது வெளியே இருந்து மேலோட்டமா பார்த்தா சுயநலம் இல்லாதது மாதிரி தெரியும். அத நல்லா பார்த்தா சுயநலம் ஒழிஞ்சிருக்கும். நீங்க பிறர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது நீங்க சந்தோஷமா இருப்பேல் அதுக்கு தான். இல்லைனா பிறர்க்காக இறைவன் கிட்ட மன்றாடினேங்கிற பேருக்காக தான். கடவுளுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே ஆள் வேணுமா? நம்மளோட வேலைய ஒழுங்கா பார்த்தா எல்லாம் சரியா இருக்கும்.
கடவுள் அவரோட வேலைகளை இஷ்டத்தை சில குறிப்பிட்ட ஆட்கள் மூலமா தானே நடத்துறார்.
கடவுள் எல்லாத்திலையும் இருக்கார், எல்லோர் மூலமாவும் வேலை பார்க்கிறார். ஆனாலும் அவருடைய சாநித்தியம் சுத்தமான மனதுகள்ல அறியப்படுறது. அசுத்தமான மனதை விட சுத்தமான மனசு கடவுள் சாநித்தியத்தையும் அதன் மூலமா அதோட செயல்களையும் நல்லா பிரதிபலிக்கிறது. அதனாலே ஜனங்க அவாள கடவுளாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவான்னு சொல்றா.
ஆனா அவன் அவனை அப்படி சொல்லிக்க மாட்டான். அப்படி அவன் நான் கடவுளுக்கும் ஜனங்களுக்கும் இடையிலே தூதர்னு நினைச்சா அவன்கிட்ட இன்னும் தனித்தன்மை போகல. அதனாலே சம்பூர்ண சரணாகதி அடையலைங்கிறது தெளிவாகும்.
பிராமணர்கள் பூஜாரியாவோ தூதர்களாவோ இறைவனுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் கருதப்படுறாங்களே, ஏன்?
ஆமா, ஆனா யார் பிராமணன்? பிரம்மத்தை உணர்ந்தவன்தான் பிராமணன். அவனுக்கு ஜீவத்துவம் இருக்காது. அவ அதனாலே நான் தூதர் மக்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலேன்னு நினைக்க மாட்டான். ஒரு ஞானி பிறரை தனக்கு அந்நியமா பார்க்க மாட்டான். அப்போ எப்படி பிரார்த்தனை எல்லாம் பண்ண முடியும்? யார்கிட்ட, எதுக்காக? அவனோட வெறும் இருப்பு மாத்திரமே எல்லோருக்கும் எல்லாத்தையும் தரும். நீங்க பிறர்க்காக பிரார்த்தனை பண்றேன்னு நினைக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்நியமா பிறர் இருப்பா. நீங்க வேற பிறர் வேறேங்கிறது தான் அக்ஞானம். அக்ஞானத்தாலேயே இயலாமை வர்றது, பலஹீனம் ஏற்படுறது. உங்களுக்கே தெரியறது முடியலன்னு. அப்போ எப்படி நீங்க அடுத்த ஆளுக்கு உதவ முடியும்? நீங்க இறைவனிடம் முறையிடுவேன்னு சொன்னா அவருக்கு தெரியும். அவர் வேலைய பார்க்க உங்களோட உதவி தேவையில்லை. உங்களுக்கே உதவிக்கோங்கோ, அதனாலே பலமாகுங்கோ. அது முழுசா சரணடைகிறதுனாலேயே நடக்கும். நீங்க உங்களை ஒப்படைச்சிடுங்கோ. அப்போதான் சரணடைஞ்சப்புறம் நீங்க இருக்க மாட்டேல், ஜீவத்துவம் இருக்காது. அவர் இஷ்டமே நடக்கும். அதுவே மௌனம். அதுதான் அடையத்தக்கது, எல்லாத்துலயும் சிறந்தது.
பெரிய நிலையோட அனுபவம் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்ல அதுல வித்தியாசம் இருக்குமா?
பெரிய நிலை சமமா இருக்கு, அதோட அனுபவமும் சமமா இருக்கும்.
ஆனா அத பத்தி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்களே.
மனச வச்சுதானே சொல்றது. மனசு வேற வேறையா இருக்கிறதாலே அப்படி இருக்கு.
அத உணர்ந்தவங்க ஏன் வேற வேற மாதிரி சொல்றாங்க?
அத சொல்ற விதம் ஏன் மாறுபடுறதுன்னா, அதை தேடுறவா ஸ்வபாவம் வேற வேறையா இருக்கு. அவளுக்கு வழிகாட்ட அப்படி சொல்றா.
ஒருத்தர் கிறிஸ்துங்கிறார், ஒருத்தர் இஸ்லாம், ஒருத்தர் புத்த மதம்ங்கிறார். ஏன் அவங்க வளர்ந்த விதத்துல அப்படியா?
வளர்ந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அனுபவம் ஒண்ணுதான். சொல்ற விதம் தான் வேற வேற. ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.